நீ பாப்புக்குட்டி செல்லம் கொஞ்சுது. என் செல்ல பிள்ளையாடி, சாப்பிட்டீங்களாடி? என் பாப்புமா நல்லா சாப்பிட்டீங்களா? குட்டி தொப்பை நனைஞ்சிச்சா? பாப்பா குட்டி தொப்பை நனைஞ்சிச்சா? நிறைஞ்சிச்சா? நிறைஞ்சிச்சா? குட்டி தொப்பை நனைஞ்சாமா? இப்போ காட்டு, நீல காட்டு. ஆ வரல. ஆ என் பட்டு, என் பட்டு தங்கண்டி, நீ தாண்டி என் செல்லம். ம், நீ தான் என் செல்லம். சின்ன செல்லு அதுக்கப்புறம் தான். ஏ சாமி, ஏப்பா பா. அச்சோ ஐயோ என் தங்கமே, பாப்பு, என் செல்லம், என் அறிவு எல்லாமே நீதானா? அப்பு குட்டியாடி, என் ஆட்டுக்குட்டியாடி, பாட்டு பாடுதாடி பாப்பா. அதுவே தூங்குறதுக்கு அதுவே பாடிக்குதா? அச்சு அச்சுடி நீ, அச்சுடி அச்சு குட்டிடி, என் அழகு புள்ளடி, என் அறிவு களஞ்சியண்டி. சரிம்மா சரிம்மா சரி. இந்த சின்ன சில்லு வரட்டும் இன்னைக்கு, அவளை ரெண்டு அடி அடிக்கிறேன். எதுக்கு வந்தால் அந்த ரூம் தனியாக கொடுத்துருக்குது. ஆ, அந்த ரூமில் தனியாக அவள் ஃபேமிலியோடு இருக்க வேண்டியதானே. அது எதுக்கு வாசலில் உட்காந்து பையனை வந்து டென்ஷன் பண்ணுறா? ஏதோ இந்த வீட்டு ஓனர் மாதிரி. ஏ சாமி, தம்பி தான் இந்த வீட்டு ஓனர். ஏ சாமி, ஆ சரி சரி பா. சரிடி சரிடி சரிடி. என் பட்டு தங்கண்டி நீ, என் லட்டு. பிள்ளைக்கு அவ்வளோ கோவம் வருது. அவள் வாசலில் உட்காந்துட்டாளாம். எதுக்கு உட்காரணும் நம்ம வீட்டு வாசலில் அப்படின்னு. ஏ சாமி, என் தங்கம் பட்டு, நீலாம் மனசை போட்டு ஒழட்டிக்க கூடாது, ஓகேவா? நீ தான் ஃபஸ்ட்டு செல்லம், ஓகேவா? அப்புறம்தான் எல்லாரும். ஆ ஆ, நீ வந்து என் செல்ல பிள்ளடி, என் அறிவு பிள்ளடி, என் பாப்பா குட்டி. ஏ சாமி, ம், உன் தங்கச்சி தானே சில்லு, பாவம். நீயே சொல்லு, உன் தங்கச்சி தானே? ஆ ஆமாங்கிற. ஆ ஐயோ, தங்கச்சியாக இருந்தால் என்ன, யாராக இருந்தா என்ன, தம்பியாக இருந்தா அண்ணனாக இருந்தா தம்பியாக இருந்தா வாய் வயிறு வேறேங்கிறியா? ஏப்பா அப்பாப்பா, ஏ டப்பப்பா, என் அப்பாவாடி, என் அப்பாவா நீ, என் அப்பா குட்டியா? ம், அவ இவனை யோசிச்சு பாரு, வெள்ளையங்கட்டில் எப்படி சண்டைக்கு போவா. வந்துட்டா அவள் பேசாட்டுக்கு நீ வந்தீங்கன்னா கம்முன்னு தான் இருக்கா. வெள்ளையனையில் சொர்ணாக்காவாட்ட துரத்தி விடுவான். உன் மேலே ரெஸ்பெக்ட் இருக்கா இல்லையா அவளுக்கு? உன்னை எதுவும் சொல்ல மாட்டாள். நீ வந்தீங்கன்னா ஓரமாக தானே இருந்துக்கிறா. ஏ சாமி, நீ ஏன் நீ பேசாட்டுக்கு தானே வருவ? அவள் மேலே உட்காந்துருப்ப, நீ பேசாட்டுக்கு உள்ளே வந்துடுவ. அவனா நம்ம இங்கேயே வந்து உட்காந்துருந்தா அவ வாவா அந்த செடி கேட்டால் உருண்டுக்கிட்டு கிடந்தா. ஆ அப்படியே உருண்டா டென்ஷன் பண்ணிட்டாள். அப்படி உருண்டோனே என்னத்துக்கு டென்ஷன் பண்ண பையனை? ஆ, பேசிக்கலாம் இன்னைக்கு. பையனை சும்மா டென்ஷன் பண்ணுறது. ஏசாமி, ஊர் சுற்றிட்டு வந்தால் யாரும் இருக்கக்கூடாது. நான் எப்போ வேணாலும் வருவேன் போவேன், ஆனால் நான் மட்டும்தான் இருக்கணும், அப்படி தானே? சின்ன செல்லு விட்டுருவதானே? சின்ன செல்லு பெரிய செல்லில் விட்டுருவதானே சாமி? ஆ, பசங்களை தானே விட மாட்டேன். ம், அப்பு அப்புமா என் தங்கமயில சூப்பு குடி. சிக்கன்லாம் சாப்பிட்டாச்சு. ஆ, சூப்பு கொஞ்சம் இருக்கு, குடிச்சிரு. குடிச்சிட்டின்னா நம்ம ஊர் சுத்த கிளம்பலாம். நீ நல்ல பையனா இன்னைக்கு நைட்டில் இருந்து இருந்த ஏசாமி, நைட்டில் தூங்கிட்டு என் பட்டு தங்கம், என் அழகு புள்ள, குடிச்சிருமா, அந்த கொஞ்சத்தை குடிச்சிரு. குடிச்சிட்டின்னா மழைக்கு இதமாக இருக்கும். ஏசாமி என் ஜங்க புள்ள குடி. ஃபுல்லாக ஈரலோட பீசஸும் சூப்பும் தான் இருக்குது, குடி. அப்பு போதுமா? ஆ, ஒருத்தர் வரல, அவ்வளோ எல்லா பக்கமும் மோப்பம் பிடிச்சிட்டால. வீட்டுக்குள்ளே ஒருத்தர் வரல சாமி. இந்த ரூம் ஒன்னோடது, ஓகேவா? ம், என்னங்கிற என் ஜாமி புள்ள? உன் கண்ணாடி எங்கே கிடக்குது? கண்ணாடி கீழே கிடக்குதுடி. கண்ணாடி போட்டுக்கிறியாடி? கண்ணாடி போட்டுக்கிறியா? போட்டுக்கிறியா நிஜமாலுமே? அச்சா அச்சா, எல்லா பக்கம் உன் வாசம் தாண்டி அடிக்கும். சின்ன சில்ல அந்த ரூமில் தாண்டி இருக்கிறா பாவம். குட்டி பாப்பாவெல்லாம் இருக்குதுல்ல. ம், என் அப்பனு குட்டி, என் தங்க பிள்ளை, என் அறிவு களஞ்சியம், களஞ்சிய குட்டி, நல்லவனா தூங்கி இருந்துச்சடி. நல்ல தூக்கமாடி இன்னைக்கு. என் தங்க பாப்பா எப்படி அழகாக வந்து தூங்கிட்டு இருந்தது என் ஜாமி பிள்ளை. ஏசாமி அழகி தானே நீ? ஆ, அறிவு அறிவுமா, என்ன அப்படியே ஒரு சைலண்டு? என்ன சைலண்டு பிள்ளைக்கு? ஆ, உன் கண்ணாடி அங்கே இருக்குடி. என் பட்டு குட்டிக்கு கண்ணாடி இருக்குது. என் செல்ல பிள்ளைக்கு கண்ணாடி இருக்குது. சில்லுக்கு கண்ணாடி இருக்கா சொல்லு? உனக்கு தானே கண்ணாடி இருக்குது. கண்ணாடி இருக்குது, விளையாட்டு ஜாமான் இருக்குது. ஆ, எல்லாமே உனக்கு தான் இருக்குது. மெத்த இருக்குது. ஏசாமி, ஆ, நீ தானே தலைவன்? ஆ, நீ தானே தலைவர்? ம், தலைவரே. ஏசாமி என்னம்மா ஊர் சுத்த போகணுமா? சரி இருப்போம்.